படர்தாமரை நோயில் சித்த மருத்துவத்தில் பாதிக்கப்படும் தோஷம் பித்தம். பித்தத்தை சமப்படுத்த துவர்ப்பு, இனிப்பு மற்றும் கசப்பு சுவைகளை அதிகமாக உணவில் சேர்க்கலாம். இந்நோயானது நேரடியாக மற்றும் மறைமுகமாகவும் பாதிக்கும் தன்மை உடையது. பாதிக்கப்பட்டவரிடம் பழகும்போது நேரடியாகவும் பாதிக்கப்பட்டவரின் பொருட்களான துண்டு, சீப்பு மற்றும் ஆடைகளை பயன்படுத்துவதன் மூலம் மறைமுகமாகவும் பரவும். இவை மட்டும் அல்லாது இந்நோயினால் பாதிக்கப்பட்ட விலங்கு மூலமாக மனிதருக்கும் ஜூவோபிலிக், மண் மூலமாக மனிதருக்கும் குறைவான அளவில் பரவுகிறது. நோய் எதிர்ப்பு தன்மை குறைவானவர்கள், வீட்டு வேலை செய்பவர்கள், அதிகமாக வியர்வை சுரப்பவர்கள், குறைவான சுத்தம் உடையவர்கள், குழந்தைகளை அதிகமாகவும் மற்றும் வெயில் காலங்களிலும் பாதிக்கும். இந்நோயை குணமாக்க சுத்தமாக இருத்தல், நோயாளி பயன்படுத்திய பொருட்களை பிறருக்கு கொடுக்காமல் இருப்பது, துணிகளை சுடுநீரில் துவைத்தல், முகச்சவரம் செய்யும் கருவிகளை பயன்படுத்தியவுடன் ஸ்டெரிலைசேஷன் செய்தல் அல்லது புதிய உபகரணங்கள் பயன்படுத்துதல் மூலம் குறைக்கலாம். வைட்டமின் இ அதிகமுள்ள பொருட்களான பாதாம், ஆலிவ் ஆயில், பூசணி விதை உணவில் சேர்த்துக் கொள்ளவும். பூண்டில் ஆன்டிஃபங்கல் அதிகம் உள்ளது. எனவே உணவில் சேர்ப்பது டெர்மாட்டோஃபைட்ஸ் பூஞ்சையை அழிக்க உதவுகிறது. இச்சமயத்தின் போது தயிர் சேர்ப்பது நல்லது. சித்த மருத்துவத்தில் எளிய தீர்வுகள்: சீமை அகத்தி இலையை அரைத்து தேங்காய் எண்ணெயில் கலந்து பூசலாம். புங்கம் விதையை அரைத்துப் பூசலாம். பூண்டை அரைத்து தேன் சேர்த்து பூசலாம். அருகம்புல்லுடன் மஞ்சளை அரைத்து பூசலாம். திரிபலா சூரணத்தை இந்நோய் உள்ள இடங்களில் பூசிக் கழுவலாம். இந்நோய் தொடர்பான சந்தேகங்கள், மருத்துவ ஆலோசனைகளுக்கு Simco Ayush மருத்துவமனை Chennai கிளையை அணுகவும். படர்தாமரை நோய் என்ன என்பது பற்றியும் அதன் வகைகளை முந்தைய காணொளியின் இணைப்பை பார்ப்பதன் மூலம் அறியலாம். நன்றி.